மாட்டிறைச்சி விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் மௌனம் கலைக்க வேண்டும் என தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைவர் பக்கீர் முகமது அல்தாஃபி கோரிக்கை விடுத்துள்ளார். மாட்டிறைச்சிக்கு தடை விதிக்கப்பட்டதை கண்டித்து அத்தடையை மத்திய அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சியில் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் பக்கீர் முகமது அல்தாஃபி தலைமை வகித்தார். இதில் சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த பக்கீர் முகமது அல்தாஃபி, மாட்டிறைச்சிக்கு விதிக்கப்பட்ட தடையை மத்திய அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். மாட்டிறைச்சி விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் தனது மௌனத்தை கலைத்து கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் முதலமைச்சர்கள் தங்களது நிலைப்பாட்டை தெரிவித்தது போல தெரிவிக்க வேண்டும் என அவர் கேட்டுள்ளார்.
இருக்கிறத கலக்காம விடுவாங்களா? ஒண்ணுமே தமிழகத்தில் இருந்து டெல்லிக்கு சென்று நாற்பத்தி ஒரு நாள் குட்டி கண்டுபிடிக்காத குறையாக எலிக்கறி தின்னும் போராடுகிறான். கடைசியிலே நிர்வாண போராட்டம் நடத்தினான். பாராளுமன்ற வீதிகளில் தன்னுடைய ஆடைகளை களைந்துவிட்டு எங்கள் கோரிக்கைகளுக்கு காது கொடுக்க மாட்டீர்களா என்று கேட்டார்களே, அப்பொழுது எங்கே போகுது விவசாயிகள் கலகி விடுகிறார்கள். இதற்கு பதிலில்லை என்பவரை அடுத்து தாவுகிறார்கள். என்ன தாவுகிறார்கள்? விவசாயியை பாதுகாப்பு, மாடுகளை எப்படி பாதுகாப்பாய்? அதில் போட்டு வச்சிருக்கிற விதி என்ன? அதுல ஒரு விதியை ஒரு விவசாயியால் பயன்படுத்த முடியுமா? மாட்டுக்கு மூக்கணா கயிறு போடாத, அதே மாடு என்ன சோகேஸ வச்சுக்கிற பொம்மையா?